சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் 15 நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 மே மாதம் 26ஆம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்ணுறாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல் எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல் எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்தில் குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல முக்கியமாக நம்ம முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு ஆடல், அப்புறம் பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசி ஆகியவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க.
உங்களுக்கு இதுவரை வந்து சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் தாங்க இருந்தாருங்க. 10ஆம் பாவத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது குரு பகவான். இப்போ 10ஆம் பாவத்திலிருந்து 11ஆம் பாவத்திற்கு மாறிவிட்டார். இப்போ 11ஆம் பாவத்தில் மாறினதுனால பல நன்மைகளை தரக்கூடிய இடத்துல தான் குரு வந்து உட்கார்ந்துருக்கார். பொதுவாகவே சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்டது சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமானது யாருன்னா குரு பகவான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவர், 5ஆம் பாவத்திற்கும் உடையவர். இப்போ அந்த குரு பகவான் இப்போ 11ஆம் பாவத்துல இருக்கார். 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு லாபகுரு அப்படின்னு பேரு. அதனால ஜீவன உயர்வுகள் ஏற்படுறது, அது மட்டும் இல்லாமல் உயர் பதவிகள் உங்களை தேடி வந்து சேருவது, அதே மாதிரி வந்து பொன் பொருள் ஆபரணம் வீடு வாகனம் வசதி வாய்ப்புகளில் நல்ல முதலீடுகள், நல்ல ஒரு செழுமைகள், இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாத்தையுமே உருவாக்கி தருவாருங்க குரு பகவான் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது குரு பகவானுக்கு 7ஆம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப வந்து சாதாரண ஒரு பார்வை. அதுக்கு முதல் பார்வை சாதாரண பார்வை. இது எல்லா கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு சாமானிய பார்வை. இந்த சாமானிய பார்வையினால குரு பகவான் வந்து பார்க்கறக்கூடிய இடம் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் பாவத்தை பார்க்குறாருங்க. 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால இது என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, 5ஆம் பாவம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர், குழந்தைகளை தரக்கூடிய ஸ்தானம். அதனால் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அல்லது நீங்கள் சிம்மராசி உங்களுடைய வீட்டில் யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, உங்களுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, உங்களுடைய ஜீவ அபிவிருத்திகள் உங்களுடைய வம்ச அபிவிருத்திகள் நடக்காம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணமாகக்கூடிய அமைப்பையும் இது உருவாக்கும். அது மாதிரியான அமைப்பு உங்களோட 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால, குரு பார்க்கறதுனால இது எல்லாமே நடக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 5ஆம் பாவத்தை பார்க்கறாரு இல்லைங்களா, நீங்க ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கீங்க. ஆனால் உங்களுடைய பையனோ அல்லது உங்களுடைய பொண்ணோ உங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் உங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் இன்னொரு தொழில் பண்ணுறாங்க, இன்னொரு வேலைக்கு போகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆக உங்களுக்கு என்ன ஒரு அபிப்பிராயம்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலை, நீங்கள் செய்யக்கூடிய இதே சம்பந்தப்பட்டமான ஒரு விஷயத்துடன் உங்கள் குழந்தைகளினுடைய சம்பந்தமான அவங்களும் இதே வேலையை செய்தாங்கன்னா உங்களால் இன்னும் வந்து பரிணாமிக்க முடியும், இன்னும் உங்களுடைய பிஸ்னஸ் இன்னும் டெவலப் ஆகும், இன்னும் நல்லா நம்ம டெவலப் நம்மளை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது. அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை கையாண்டு கையாண்டு அது சரியானபடி பலனளிக்காமல் போய் கொண்டிருந்தது. அதாவது உங்களுடைய குழந்தைங்க இந்த தொழில் நல்ல தொழில் செய்யாமல் வேற ஏதோ விஷயத்துல கஷ்டப்படுறாங்களேங்கிற ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு.
ஆக அதற்குண்டானபடியான ஒரு சூழ்நிலை மாற்றத்தை இந்த குரு பகவான் உருவாக்குறாரு. ஆக என்ன ஆகுதுன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல அபிவிருத்தியை தருது. எதை செய்தால் அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியான ஒரு உத்தியோகம், தொழில், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஞான அபிவிருத்திகள் ஏற்படுமோ அந்த விஷயத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதனால உங்களுக்கு உங்க குழந்தைகள் பற்றி இருக்கக்கூடிய கவலைகள், அவங்க இன்னும் முன்னேறாம இருக்காங்களே, அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற கவலைகள் நிவர்த்தியாக போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. இல்லைங்க நான் இப்பதான் கல்யாணம் ஆகி இருக்கேன் அப்படின்னா குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பை அது உருவாக்கும். அதுதான் இந்த குரு பகவானினுடைய பார்வையினால சிம்ம ராசியாகிய உங்களுக்கு கிடைக்க போற முதல் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக அது உங்களோட மூணாம் பாவத்தை பார்க்கறாருங்க. இந்த மூணாம் பாவம்ங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதே போல சகோதர ஸ்தானம், சகோதர சகோதரி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு பேர் இது இருக்கு. அதனால மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வீரம், உங்களுடைய புகழ், உங்களுடைய ஆற்றல் முன்பை விட பல மடங்காக உயர்ந்து நீங்கள் செயல்பட போறீங்க. நீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அல்ல ஏதோ வேலை பார்க்குறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு பங்களிப்பை எப்போதுமே நீங்கள் நில நினைச்சு நினச்சிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரியே இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா முன் அதே பலத்தை விட அதீதமான பலத்தை இப்போ உங்களுக்கு வெளிப்படுத்த போகக்கூடிய அமைப்பை குரு பகவான் உருவாக்குவாருங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு உயர்வான அந்தஸ்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஏழாம் பாவத்தை பார்க்கறாரு. இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைப்பாரு. அல்லது உங்களுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் ஏதோ அன்பு சரியில்லாமல் இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு பரஸ்பரம் நல்ல அன்பு, நல்ல பிரேம அபிவிருத்திகளை ஏற்படுத்தி தருவாருங்க. அதனால இப்போ இந்த குரு பகவானினுடைய பயிற்சி உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய இடத்துல அமையுது. முக்கியமாக நீங்க விநாயகர் வழிபாடு செய்யணுங்க. சங்கடஹர சதுர்த்தி தோறும் பிள்ளையாருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க.
இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.